அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது சிற்றிலக்கியங்கள் குறித்த பதிவுப்பா. குறிப்பாக பள்ளு இலக்கியம் குறித்த மாதிரி வினாத்தாள் காண இருக்கின்றப்பா. அது பற்றிய முழுமையான தகவல்கள் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிற்றிலக்கிய வகைகளில் எளிமையும் இனிமையும் வாய்ந்த ஓர் இலக்கியம் என்று கருதப்படுவது pallu ilakiyam. Pallu ilakiyam என்றால் என்ன, அல்லது எந்த நிலத்து வகை இலக்கியம் அது? பள்ளர்களின் வாழ்க்கையை விளக்கி கூறுவது pallu ilakiyam. உழவு தொழில் செய்யும் மக்கள் பள்ளர்கள். இவர்களில் பெண்கள் பள்ளியர் என்றும் பள்ளத்தியர் என்றும் அழைக்கப்படுவர். எனவே வயல்களில் உழவு தொழில் செய்யும் மக்களின் வாழ்க்கையை பாடுகின்ற இலக்கியமே pallu ilakiyam. எனவே இது மருத நில இலக்கியம் ஆகும். எந்த நிலத்தை நிலம் அப்படின்னு கேட்டோம் இல்லையா, அதனால் மருத நிலத்து இலக்கியம். பள்ளு இலக்கியத்தின் நோக்கம் யாது? விவசாய தொழில் செய்யும் உழவர்கள், உழத்தியர்கள் ஆகியோரின் ஏழ்மை வாழ்க்கையின் நிகழ்ச்சிகளை எளிமையாக, இனிமையாக, சுவையாக கூறுவதுதான் பள்ளு இலக்கியத்தின் நோக்கம். அந்த சுவைன்ற பார்த்தீங்கன்னாக்கும் நகைச்சுவையாகத்தான் அந்த இலக்கியம் அமைந்திருக்கும். சரிங்களா? அது அடுத்தடுத்து வருகின்ற கருத்துக்களில் நாம் காண்போம். பள்ளங்களில் வேலை செய்யும் வேளாண் தொழிலாளியை பற்றி பாடும் இலக்கிய வகை பள்ளு. பள்ளு இலக்கியத்தின் வேறு பெயர்கள் என்ன? காரணம் தருக. வேறு பெயர்கள் பள்ளு, உழத்திப்பாட்டு, பள்ளேசல், பள்ளு நாடகம், பள்ளு மூவகை தமிழ், பள்ளிசை. பள்ளு அப்படின்னா பள்ளர்களின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை கூறுதல். உழத்திப் பாட்டு அப்படின்னா பள்ளரின் இரு மனைவியரே இந்த நூலின் பெரும்பகுதியில் ஆட்சி செய்வதால் உழத்திப் பாட்டு என்று அழைக்கப்பெறுகின்றது. பள்ளேசல் நூலின் இறுதியில் மூத்த பள்ளியும் இளைய பள்ளியும் ஏசிக் கொள்வதல். பள்ளு நாடகம் இது நடித்தற்குரியது, பாடுவதற்குரியது. ஆக இயலிசை நாடகம் என்னும் மூன்று கூறுகளும் நிரம்பி இருப்பதால் இதன் பெயர் பள்ளு நாடகம். அதே மாதிரி மேல பார்த்தோம் பள்ளு மூவகை தமிழ், பள்ளு இசைன்னு, இதுதான் காரணம்ப்பா. சரிங்களா? அடுத்ததாக பள்ளு இலக்கியத்தின் பாவகை. பாட்டுடை தலைவனின் பெருமைகளை ஆங்காங்கே எடுத்து கூறி சிந்து, கலிப்பா, விருத்தம், தரு ஆகிய பாவகைகளில் அமைப்பது பா இனங்களால் விரவப்பெற்று நாடக தமிழால் வருவது பள்ளு இலக்கியத்தின் பாவகை. பெரும்பாலும் சிந்து பாடல்கள் பார்த்தோமானால் கதை மாந்தர் கூற்றாகவும், பெரும்பாலும் அந்த கலிப்பாக்கள் பார்த்தோம்னா புலவர் கூற்றாகவும், அதே சமயம் கடைசியா சொன்னாங்களே நாடக தமிழ்னு, அதான் இயலிசை நாடகம் ஆகிய மூன்றினையும் தழுவியதாகவே அமைவதுதான் பள்ளு இலக்கியத்தின் பாவகை ஆகும். சரிங்களா? ஆக மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்காங்கப்பா, பார்த்துக்கோங்க. அதாவது கதை மாந்தர் கூற்றுக்கு ஒரு பா, புலவர் கூற்றுக்கு ஒரு வகைப்பா. சரிங்களா? இறுதியாக இருப்பது முத்தமிழ். பள்ளு இலக்கியம் நாட்டுப்புறங்களில் எவ்வாறு அமைகிறது? நாட்டுப்புறங்களில் மனிதர்களின் மேல் தெய்வம் இறங்கும் என்பது நம்பிக்கை. இந்த நம்பிக்கை பள்ளு இலக்கியங்களில் காண முடிகிறது. மள்ளர்கள் மழை வேண்டி வழிபாடு செய்யும் போது பள்ளன் மீது தெய்வம் வந்து இறங்குகிறது. சங்கிலி கருப்பண்ண வந்திறங்கிக்கோ, சகலமான பேச்சித்தாயே வந்து இறங்கிக்கோ, விந்தை இருளப்பன் வந்து இறங்கிக்கோ, எங்கள் வீரபத்திர ஐயனாரே வந்து இறங்கிக்கோ என்று பஞ்சமி செட்டியார் பள்ளியில் காணலாம். அதே போன்று உடுக்கை அடித்து அருள் வருமாறு வேண்டுவர். வந்து இறங்கிக்கோ என்கின்ற தொடர் திரும்ப திரும்ப வருவது நாட்டுப்புற பாடல் மரபு. அந்தமில்லா ஆதியில்லா ஆண்டவனே மழை தருவீர், நந்தலரும் அலங்கார நாயகியே மழை தருவீர் என்று செண்பகராமன் பள்ளியில் பார்க்கலாம். அதே போன்று தொல்லுலகு எல்லாம் புகழும் சுவாமி முனி பெருமாள் நல்ல புகழ் ஓங்கும் நரசிங்க பல் இசைக்க எல்லனும் சந்திரனும் ஈஸ்வரனும் வாசவனும் பல்லவை இடத்து அமைந்த வாரணனும் காப்பாமே என்று நரசிங்க பள்ளுவில் இவ்வரிகளை நாம் காணலாம். அடுத்ததாக பள்ளு இலக்கியத்தின் உறுப்புகள் எத்தனை, அவை யாவை? பள்ளு இலக்கியத்தின் உறுப்புகள் 48. கடல் வணக்கம் அதாவது காப்பு, மூத்த பள்ளி வருதல், இளைய பள்ளி வருதல், குடும்பன் அதாவது பள்ளன் வருதல், பள்ளியர் குடித்தனம் கூறல், பள்ளியர் பெயர் பெருமை கூறல், நாட்டு வளம் கூறல், நகர் வளம் கூறுதல், குயில் கூவ கேட்டு மகிழ்தல், மழை வேண்டி கடவுள் பரவல், மழைக்குறி ஓர்தல், மழை பொழிதல், ஆற்று வரவு அதாவது வெள்ளம் பாய்தல், அதன் சிறப்பு காண்டல், ஐந்திணை வளம் கூறல், பண்ணை தலைவன் வருதல், பள்ளிகள் முறையீடு, இளையருடன் பண்ணை தலைவன் உரைப்பது, பள்ளன் வெளிப்படல், பண்ணை செயல் வினவுதல், பள்ளன் அவை கூறல், ஆயரை வருவித்தல், ஆயர் வருகை, ஆயர் பெருமை கூறல், மூத்த பள்ளி முறையீடு, பள்ளன் கிடையில் இருந்தான் போல் வரல், அவளை தொழுவில் மாட்டுதல், அவன் புலம்பல், மூத்த பள்ளி அருகில் கொண்டு வரல், பள்ளன் அவளோடு கூறல், அவன் அவளை மன்னிப்பு கேட்க வேண்டுதல், அவள் மறுத்தல், அவன் துன்பப்படல், அவள் அவனை மீட்க வேண்டி பண்ணை தலைவனை பரவல், விதை முதலிய வளம் கூறுதல், கிடை வளம் கூறல், காளை வளம் கூறல், ஏர்பொட்டி உழுவுதல் அதான் ஏர் மங்களம் சொல்லுவாங்க, காளை வெருளல், காளை பள்ளனை முட்டல், பள்ளன் கீழே வீழ்தல், பள்ளிகள் புலம்பல், பள்ளன் எழுந்திருத்தல், பண்ணை தலைவருக்கு அறிவித்தல், நாற்று நடல், அருவி வெட்டல், கடா விடுதல், நெற்பொலி தூற்றல், அளத்தல், அதை வந்து முகவை பாட்டுன்னு சொல்லுவாங்கப்பா. மூத்த பள்ளி முறையீடு, பள்ளிகளுள் ஒருவருக்கொருவர் ஏசல், இதுதான் இறுதியாக அமைவது. இந்த உறுப்புகள்ல சில குறைந்தும் கூடியும் திரிந்தும் சில பள்ளு இலக்கியங்கள் அமைகின்றன. ஆக 48 உறுப்புகள் பள்ளு இலக்கியத்தினுடைய உறுப்புகள். சரிங்களா? அடுத்து பள்ளு இலக்கியம் பற்றிய பிற கருத்துக்கள். மருத நில வேளாண் மக்களிடம் பண்டை காலம் முதலில் ஏர்மங்கலம், உழத்திப்பாட்டு, விருந்தில் பாணி, முகவை பாட்டு, ஏரோர் களவழி, புலன் ஆகியவற்றின் கூறுகளை உள்வாங்கிக் கொண்டு எழுந்த எழுத்து இலக்கியம்தான் இந்த இலக்கியம். அதே சமயம் உழவை புகழ்ந்து பாடுகின்ற வழக்கம் இன்றும் மல்லர் உழத்தியர்களிடம் காணப்படுவது. பள்ளு நூல்கள் பெரும்பாலும் ஏதேனும் ஓர் இறைவனுடன் இறை தலத்துடன் தொடர்புபடுத்திய பாடப்படுதல். மூத்த பள்ளி ஒரு சமயத்தராகவும் இளைய பள்ளி வேறொரு சமயத்தராகவும் அமைந்து தங்களின் கடவுளே சிறந்தவர் என்று பேசும் ஏசல் முறை அமைதல். 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் சைவம் வைணவ சமயத்திற்குள் நடந்த சமய பூசல்கள் பள்ளு நாடகங்களின் மூலம் மக்களிடம் நடத்தி காட்டப்பட்டன. தொல்காப்பியரின் பள்ளு குறித்த கருத்து. தொல்காப்பியர் குறிப்பிடுகின்ற 34 வகையான செய்யுள் உறுப்புகள், அதாவது 26 கூட்டல் 8 அப்படின்னு சொல்லி இரண்டு வகையா சொல்றாரு. அந்த 8ங்கிறது என்ன அப்படின்னாக்க இந்த எண் வகை வனப்பு: அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இயைபு. இந்த புலன் தான் இப்ப இங்க வருது. புலன் என்பது வளர்ச்சித்தான் பிற்காலத்தில் தோன்றிய பள்ளு இலக்கியங்கள். புலன் என்பது பள்ளு எனும் இலக்கியத்தை நேரடியாக குறிக்காவிட்டாலும் வழக்கு சொல்லால் தொடுக்கப்பட்ட ஏர்மங்கலம், உழத்திப்பாட்டு போன்ற இலக்கிய வகைமையை குறிக்கின்றது. இதற்கான சான்றுகள் என்ன? பள்ளு இலக்கியத்தில் முதல் வித்துக்கள் தொல்காப்பியத்தில் தான் காணப்படுகின்றது. உதாரணமாக புறத்திணையியல்ல பார்த்தோமானால் வாகைத்திணையில் ஏரோர் கழவழி அப்படிம்பாரு. அதாவது வேளாண்மை செய்திகளை விரிவாக பாடுவது. செய்வினைகளில் பார்த்தோம்னா புலன் என்பதற்கு தந்திருக்கின்ற விளக்கம். ஆக இந்த இரண்டு தான் பள்ளு இலக்கியத்தினுடைய வித்துகள். இதுதான் இன்றைக்கு விரிவாக 48 உறுப்புகள் அமையுமாறு அமைந்து வருகின்றது. பள்ளு எனும் சிற்று இலக்கிய வகைக்கு இலக்கணம் கூறிய நூல் பன்னிரு பாட்டியல். ஆனால் இந்த நூல் உழத்தி பாட்டு என்று கூறுகின்றது. அதாவது புரவலர் கூறி அவன் வாழ்க என்று அகவையில் தொழிலே ஒருமை உணர்ந்தனள் என வரும் ஈரைந்து உழத்தி பாட்டு அப்படின்னு சொல்லி பன்னிரு பாட்டியல் கூறுகின்றது. பள்ளு இலக்கணம் குறித்து கூறிய பிற பாட்டியல் நூல்கள். பல்வேறு சிற்றில வகைகளுக்கு உரிய இலக்கணத்தை பாட்டியல் நூல்கள் கூறுகின்றன. ஆனால் இவற்றில் பள்ளு என்ற சிற்றிலக்கிய வகையின் இலக்கணம் காணப்படவில்லை. நவநீத பாட்டியலில் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டிருந்த பல பாடல்களில் 4 பாடல்களில் உழத்தி பாட்டு என்றால் என்ன என்பது விளக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உழத்தி பாட்டை பள்ளு என்றும் கூறுவர் என்று இந்த நவநீத பாட்டியல் குறிப்பிடுகின்றது.
பள்ளு குறித்த சங்ககால சான்றுகள். சங்க காலத்தில் வாழ்ந்த மள்ளர்களை கிபி 16ஆம் நூற்றாண்டு முதல் பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பள்ளு இலக்கியங்களில் மருத நில உழவர்கள் பள்ளர், மள்ளர் என்று குறிக்கப்படுகின்றனர். போத மள்ளர் திருவேட்டை நல்லூர் அய்யனார் பள்ளுவில் காணலாம். மள்ளர் குளம் முக்கூடற் பள்ளு, மள்ளியர் பொய்கை பள்ளி, மூத்த மல்லி பொய்கை பள்ளி. ஆக இந்த சொற்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஆக மள்ளரும் பள்ளரும் ஒருவரே, மருத நில உழவர்கள் தான் இவர்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. அதே சமயம் மள்ளர்கள் பார்த்தோமானால் குடும்பன், தேவேந்திர பள்ளன், பன்னாளி என்று குறிக்கப்பட்டனர். பள்ளியர்கள் மல்லியர் மற்றும் மல்லி என்று குறிக்கப்பெற்றனர். சரிங்களா? இளங்கோவடிகள் தமது சிலப்பதிகாரத்தில் கூறியுள்ள மருத நில மக்கள் வாழ்வு பற்றிய கருத்துக்கள். மருத நிலம் அப்படின்னா வயலும் வயலை சார்ந்த இடமும். இளங்கோவடிகள் ஏர்மங்கலம் என்றும் முகவை பாட்டு என்றும் உழவர்களின் வாழ்க்கையை காட்டுகின்ற சொற்களை படைத்திருக்கின்றார். நாடுதான் காதலில். ஆக அங்கேயும் இருக்கின்றது முக்கூடற் பள்ளி. நம்ம 16ஆம் நூற்றாண்டு கூறுகின்றோம். ஆனால் அதற்கு முன்னதாகவே இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் காட்டியிருக்கின்றார். சரி, ஏர்மங்கலம்னா என்ன? முதன் முதலா ஒரு நல்ல நாள்ல ஏரை பூட்டி உழத் தொடங்குவதுதான் பொன்னேர் பூட்டுதல். அந்த பொன்னேர் பூட்டி நின்ற உழவர்கள் தம் உழவு கருவியாகிய ஏரை வாழ்த்தி நன்கு விளையுமாறு வேண்டி பாடுகின்ற பாட்டுத்தான் ஏர் மங்கலம். முகவை பாட்டு என்றால் என்ன? வயல்களில் நெற்பயிர்கள் நன்றாக விளைந்த பின்பு அவற்றை உழவர்கள் அறுப்பர். அவற்றை வீட்டிற்கு சுமந்து வந்து பரப்பி மாடுகளால் மிதிக்க செய்து நெல்லையும் வைக்கோலையும் பிரிப்பர். அப்போது பாடுகின்ற பாட்டுத்தான் முகவை பாட்டு. சரிங்களா? பள்ளு குறித்து வீரமாமுனிவர் கூறும் கருத்து. சதுர அகராதியில தொகை அகராதி 4 வகையானது தானே. சதுர்னா 4, அது தொகை அகராதி அப்படிங்கிற பிரிவுக்குள்ள சிற்றிலக்கிய வகை பற்றி அவர் கூறுகின்றார். உழத்தி பாட்டு என்பதன் விளக்கமும் அதில் காணப்படுகின்றது. பள்ளு வகை சிற்றிலக்கியங்களில் கூறப்படும் முக்கியமான தகவல்கள் என்ன? விதைகளின் வகைகள், ஏர்க்காலின் வகைகள், மாடுகளின் குணம், குறிகள் அதாவது அதனுடைய அடையாளங்கள், மீன் வகைகள் ஆகியன கூறப்படுகின்றன. பள்ளு இலக்கியத்தில் காட்டப்படும் விருந்தோம்பல் காட்சி. வரும் விருந்தினருக்கு உபசரிப்பது போல் தாழை சோரிட வாழை குருத்து அளிக்கும். அதாவது தாழை மரத்திலிருந்து அது நழுவி வருகின்றதாம், அதை அறுத்து இருக்கின்ற வாழை மரமானது அதை வாங்கி கொள்கின்றதாம். அது விருந்தோம்பல் காட்சி போன்று அமைவதாக கூறப்பெறுகின்றது. பள்ளி நூலில் வேளாண் தொழிலாளி வர்ணிக்கப்படும் விதம். கருப்பும் கிடாய் மறுப்பின் முறுக்கு மீசையும் சித்திர கத்திரிகை இட்ட வண்ண கண்ணப்பரிசும் குறுக்கில் வளைதடி சேர்த்து இருக்கும் கச்சையும் செம்பொன் கோலப்புள்ளி உருமாலும் நீல கொண்டையும் சருக்குந்தரும் புஜிப்பும் சுருக்கும் தலை அசைப்பும். எப்படி பாருங்க, அவனுடைய தலையிலேருந்து ஒவ்வொன்றா சொல்லுவார். அவங்களோட முறுக்கு மீசை, அதே மாதிரி கண்ணம் எப்படி இருக்கும், கையில தடி வைத்திருப்பாரு, இடுப்புல கச்சையை இறுக்கி கட்டியிருப்பாரு என்று அவருடைய தோற்றங்கள் கூறப்பெறுகின்றன. மறுக்கும் மதுவெறி கொண்டு உருக்கும் சிரிப்பு தோன்ற வடிவழக கும்பல் தோன்றினானே என்று கூறப்படுகின்றது. பள்ளு நூலில் காட்டப்படுகின்ற பள்ளர்கள் தொடர்பான பிற காட்சிகள்: வேளாண் குழுவின் மது பழக்கம், சக்களத்தியர் ஏற்றிக் கொள்ளுதல், நில உடைமையாளர் தொழிலாளிகள் தொழிலில் கட்டி அடித்தல். பள்ளு இலக்கியங்களில் தொல்காப்பியர் கூறும் சேரி மொழி. புலன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சேரி மொழியால் செவிலில் கிளத்தல். நம்ம பார்த்துட்டோம் புலன் என்பதற்கான இலக்கணம் எண்வகை வனப்புல இல்லையா? அந்த பேச்சு சொற்களால் அமைந்த இலக்கியம்தான் இது. பள்ளு இலக்கியங்களில் 96 விழுக்காட்டிற்கு மேல் பேச்சு வழக்கு மொழிகள் அமைந்துள்ளன. அப்படி தொல்காப்பியர் கூறுகின்ற சேரி மொழிகள் என்னென்ன? சில சொற்கள்லாம் உச்சரிக்க முடியாதப்ப நீங்களே பார்த்துக்கோங்க. சட்டித்தலை, ஒட்டிச்சாய்ப்பு, மிஞ்சி பேச்சில் நெஞ்செருப்பேன், அஞ்சு பேசல், போருமடா பள்ளா, சரிங்களா, புருஷன், அடுத்து சிரிக்கி, நியாயம், எந்த நகரம் பாருங்க. அடுத்து கள்ளி, சொல்லைமுக்கு பண்ணையார், சாராயம், கல், பழிதாரி, இன்னும் சில சொற்கள் இருக்குன்னா அவற்றை பார்த்துக் கொள்ளுங்கள். முதலானவை பள்ளு இலக்கியங்களில் காணப்பெறுகின்றன. பள்ளு இலக்கியத்தின் தோற்றம் 16ஆம் நூற்றாண்டு என்று கூறப்படுகின்றது. இதன் முதல் நூல் எது? முக்கூடற் பள்ளு. காலம் 17ஆம் நூற்றாண்டின் இறுதி. முக்கூடற் பள்ளு என்னும் பள்ளு நூலிற்கு பின் எழுந்த பள்ளு நூல்கள் ஞானப்பள்ளு, திருவாரூர் பள்ளு, குருகூர் பள்ளு, திரு சிவசைல பள்ளு, வைத்திய பள்ளு, வடகரை பள்ளு, திருமலை முருகன் பள்ளு, சீர்காழி பள்ளு, செண்பகராமன் பள்ளு, தில்லை பள்ளு, வையாபுரி பள்ளு, தன்னுடைய அம்மை பள்ளு, திருப்புண வாயில் பள்ளு, கதிரைமலை பள்ளு, பராளை விநாயகர் பள்ளு, தண்டிகை கனகராயன் பள்ளு, குற்றால பள்ளு, திருச்செந்தில் பள்ளு, போரூர் பள்ளு, இருப்புலி பள்ளு, திருவிடை மருதூர் பள்ளு, புதுவை பள்ளு போன்றவை. பள்ளு என்னும் சிற்றிலக்கியத்தின் அமைப்பு. பாட்டுடை தலைவன் பெயர் மட்டும் கூறப்படும், மற்றவன் பெயர்கள் கூறப்படாது. பள்ளனின் பெயர் பாட்டுடை தலைவனின் பெயருடன் சேர்த்து கூறப்படும். மூத்த பள்ளியினுடைய பெயர் பாட்டுடை தலைவனின் ஊர் அல்லது நாட்டின் பெயருடன் சேர்த்து கூறப்படும். இளைய பள்ளியினுடைய பெயர் பாட்டுடை தலைவனின் ஊரின் பக்கத்து ஊர் அல்லது பக்கத்து நாட்டின் பெயருடன் சேர்த்து கூறப்படும். அந்த வித்தியாசம் பார்த்துக்கணும். இரண்டு பள்ளியர்களும் ஒருத்தி சிவன் அடியாராகவும் மற்றொருத்தி திருமால் அடியாராகவும் காணப்படுவர். இப்போ உதாரணமாக முக்கூடற் பள்ளி அப்படின்னாக்கா அது வைணவ சமயம். பாட்டுடை தலைவன் அழகர், பள்ளனின் பெயர் அழக குடும்பன், மூத்த பள்ளியின் பெயர் முக்கூடற் பள்ளி, இளைய பள்ளியின் பெயர் மருதூர் பள்ளி.
இரண்டாவது சான்று திருவாரூர் பள்ளு. இது பார்த்தீங்கன்னா சைவ சமயம். பாட்டுடை தலைவன் வன்மீகநாதன். பள்ளனின் பெயர் வன்மீக பள்ளன். மூத்த பள்ளியின் பெயர் வன்மீக பள்ளி. இளைய பள்ளியின் பெயர் ஸ்ரீரங்க பள்ளி. இந்த வேறுபாடு தெரியுங்களா? முக்கூடற் பள்ளின்னு சொல்றோம், இங்க மருதூர் பள்ளின்னு சொல்றோம். அப்ப வைணவம், இது சைவம். இங்க பாத்தீங்கன்னா இது சைவம், இது வைணவம். சரிங்களா? அடுத்து பள்ளி இலக்கியத்தின் கதை சுருக்கம். ஏராளமான நிலங்களை கொண்ட ஒரு செல்வனுடைய பண்ணையில் வள்ளன் ஒருவன் பரம்பரை பரம்பரையாக விவசாய வேலை செய்து வருகிறான். அவனுக்கு 2 மனைவியர். பள்ளன் தன் விவசாய வேலைகளை கவனிக்காமல் இளைய மனைவியிடம் மயங்கி கிடக்கின்றான். மூத்த மனைவியை கவனிக்கவில்லை. நல்ல மழை பெய்கின்றது. ஆற்றில் தண்ணீர் நிரம்ப வருகின்றது. பள்ளனோ விவசாய வேலைகளை செய்யாமல் இளைய மனைவி வீட்டிலேயே இருக்கின்றான். இதை மூத்த மனைவி பண்ணையிடம் கூறுகின்றார். பண்ணைக்காரன் கோபம் அடைகின்றான். அதனால் பள்ளன் பயந்து போய் பண்ணையிடம் வருகின்றான். பண்ணை பள்ளனிடம் விவசாய வேலைகள் பற்றி கேட்கிறான். பள்ளன் கூறுகின்றான். அதனால் பண்ணையினுடைய ஆணைப்படி வயல்களில் ஆட்டுக்கிடை வைக்க இடையினை அழைத்து வருகின்றார். பின் பள்ளன் இளைய மனைவியின் வீட்டிற்கு சென்று விடுகின்றார். இதனை அறிந்த மூத்த மனைவி மீண்டும் பண்ணையிடம் சென்று கூறுகின்றார். இதை அறிந்த பள்ளன் விவசாய வேலைகளை செய்வது போல் நடிக்கின்றார். இதனால் பண்ணை அவனை தண்டிக்கும் பொறியாகிய தொழுவத்தில் மாட்டி தண்டிக்கின்றான். இதனால் பள்ளன் வருந்துகின்றான். இதை கண்ட மூத்த மனைவி மனம் வருந்துகின்றாள். பள்ளனை மீட்கின்றார். விடுபட்ட பள்ளன் ஒரு நல்ல நாளில் வயல்களை உழச் செல்கின்றார். பள்ளனை ஒரு மாடு முட்டி விடுகின்றது. அதனால் பள்ளன் மயங்கி விழுகின்றார். பின் மயக்கம் நீங்கி வயலை உழுகின்றார். சில நாள்கள் சென்றதும் பயிர் நன்கு விளைகின்றது. அவன் மூத்த மனைவிக்கு உரிய பங்கு நெல்லை சரியாக கொடுக்கவில்லை என்று அவள் பள்ளர்களிடம் முறையிடுகின்றாள். இதை இளைய மனைவி கேட்கின்றாள். மூத்த மனைவிக்கும் இளைய மனைவிக்கும் சண்டை ஏற்படுகின்றது. இறுதியில் இருவரும் சமாதானம் அடைகின்றனர். பள்ளனுடன் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர். இதுதான் பெரும்பாலான பள்ளு நூல்களின் செய்திகள்பா. சரிங்களா? இதில் வேறுபட்டு வருவனும் இருக்கின்றன. இதன் மூலமாக கூறப்படும் சமய கருத்துக்கள். ஒரு பள்ளனுடைய 2 மனைவியரும் ஒருத்தி சைவ சமயம், மற்றொருத்தி வைணவ சமயம். இவ்விருவருக்கும் ஏற்படுகின்ற சண்டையில் சிவன் திருமாலின் தலைகள் உருளுகின்றன. இப்ப முக்கூடற் பள்ளில பார்த்தோம்னா ஆசிரியர் நகைச்சுவையா சொல்லியிருக்காரு. சுற்றி கட்ட ஒரு முழத்துண்டும் இல்லாமல் புலி தோலை உடுத்தான் உங்கள் ஜோதி அல்லோடி அப்படிங்கிறார் இளைய மனைவி. அதாவது சிவபெருமானை பற்றி அவர் கூறுகின்றார். உன்னை உடுத்துவதற்கு ஒரு முழத்துண்டு கூட இல்லாமல் புலித்தோலை உடுத்தி இருக்கிறான் என்று ஏசுகிறார். அதற்கு இளைய பள்ளி திருமால் மர உரியும் சேலையும் கட்டி கொண்டிருக்கு. கற்றை சடைகட்டி மர உரியும் சேலைத்தான் பண்டு கட்டி கொண்டான் உங்கள் சங்கு கையன் அல்லோடி அப்படிங்கிற அவர்.
அதே மாதிரி இப்ப சிவன் வந்து நஞ்சுண்ட கதை, அதுக்கு என்ன செய்யறா அப்படின்னாக்கோ, நாட்டுக்குள்ள இறந்தும் பசிக்கு ஆற்ற மாட்டாமல் வாரி நஞ்சே உண்டான் உங்கள் நாதன் அல்லோடி. உங்க ஊருக்குள்ள போய் அவர் பிச்சை எடுத்தாரு, பிச்சை எடுத்து அவருக்கு வந்து கிடைக்கல, அதாவது பிச்சை எடுத்தும் அவருக்கு பசி ஆகல, அதனால அவர் நஞ்சு எடுத்து நல்லா வாரி எடுத்து தின்னாரு அப்படிங்கிறார். உடனே அவர் சொல்றா, மாட்டு பிறகே புரிந்தும் சோற்றுக்கு இல்லாமல் வெறும் மண்ணை உண்டான் உங்கள் முகில் மன்னன் அல்லோடி. அதெல்லாம் சரிதான், ஆனாலும் உங்க கடவுள் வந்து மண் எடுத்து சாப்பிட்டாருல்ல அப்படிங்கிற அவர். இந்த மாதிரியான சமய கருத்துக்கள் பள்ளு நூலில் பாடப்படுகின்றன. பள்ளனின் வருகை குறித்து சான்று. நெற்றியில் வெந்நீரும் இட்டு மற்றொரு சந்தனப்பட்டும் நேர்த்தியாய் அணிந்து அசைந்து லாத்தி நடந்து, அதாவது உலாத்தி நடந்து மெத்தவே குறும் சிரிப்பும் முற்றிலும் கிடாய் மறுப்பின் மீசை முறுக்கியும் அவன் வருகின்றான் என்று செங்கோட்டு பள்ளு காட்டுகின்றது. உன்னை முறையிட்டதென்ன முக்கூடற் பள்ளி உங்கள் மூப்பு செம்பிளக்கு தந்தால் முதலில் தண்டைகட்ட கூப்பிடாதே, கூப்பிட்டு என்னை வழுதி சொன்ன பேச்சை பண்ணையாருக்கு சொல்ல வேண்டி என்று முக்கூடற் பள்ளியில் காணலாம். சரிங்களா? இந்த பாடல் வரிகள் மேற்கோள் வரிகள்லாம் தயவுசெய்து கட்டாயமாக படித்துக் கொள்ளுங்கப்பா. சரிங்களா? அடுத்து பள்ளு நூல்கள் சிலர். அகத்தியர், இரும்புலி பள்ளு, எட்டயபுர பள்ளு, கங்கா நாயக்கர், கஞ்சமி செட்டியார், கட்டி மகிபன், கண்ணுடையம்மன், கதிரைமலை, குருகூர், கொடுமாளூர், கோட்டூர் எல்லாம் அகர வரிசை படிப்பார். சண்பகராமன், சிவசைல பள்ளு, சீர்காழி பள்ளு, செண்பகராமன் பள்ளு, சேரூர் ஜமீன், ஞானப்பள்ளு, தஞ்சை, தண்டிகை கனகராயன், திருச்செந்தில், திருமலை முருகன், திருமலை பள்ளு, திருவாரூர் பள்ளு, திருவிடை மருதூர் பள்ளு, தென்காசை, பள்ளு பிரபந்தம், பராளை விநாயகர், பொய்கை, மாந்தை, முக்கூடற் பள்ளு, முருகன் பள்ளு மற்றும் வையாபுரி பள்ளு, இந்த நூல்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆக இதுவரைக்கும் நம்ம வந்து பள்ளு என்பதில் அடிப்படை கருத்து என்ன, அதனுடைய இலக்கணம் கூறிய நூல்கள், அதற்கான நிலம் என்னென்ன, அதே சமயம் அதுக்கான விரிவான விளக்கங்கள் என்னென்ன என்றும் அதனுடைய கதை அமைப்பு குறித்த பிற தகவல்களை நான் பார்த்தோம்ப்பா. இந்த நூல் தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.